Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் என்கிட்ட பர்சனலாக ரெக்வஸ்ட் பண்ண வீடியோ இது. என்னென்னா, எனக்கு 2 இயர்ஸ் பேக் pcod இருந்துச்சு சிஸ்டர். இப்போ pcos இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னுடைய ப்ரெக்னென்சியில் சேலஞ்சிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி pcod pcos இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரெக்னென்சி ஆவது, இதை பற்றி ஒரு மோட்டிவேஷ்னலாக ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ இது. நம்ம எல்லாருக்குமே கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த pcod எப்படி pcosஆக மாறுது, எதனால் இந்த நீர்க்கட்டி ஏற்படுதுங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். கருமுட்டை சரியான அளவு வளர்ச்சி இல்லாமல் அதை அப்படியே கர்ப்பப்பையில் தங்கி விடுவது தான் நாளடைவில் நீர்க்கட்டிகளாக மாறுகிறது. pcod அப்படிங்கிறது என்னன்னா, லிமிட்டட் சிஸ்ட்டு, எண்ணக்கூடிய அளவில் மட்டும்தான் நீர்க்கட்டிகள் இருக்கும். 2 ஓவரி இருக்கும், ரைட் ஓவரி, லெஃப்ட் ஓவரி. இந்த ரைட் ஓவரியில் 1 or 2 cyst இருக்கும். அது மாதிரி லெஃப்ட் ஓவரியில் 4 or 5 cyst இருக்கும். இந்த மாதிரி எண்ணக்கூடிய அளவில் நீர்க்கட்டிகள் இருந்துச்சுன்னா அதை pcod அப்படின்னு சொல்கிறது. pcos அப்படின்னா அன்லிமிட்டட், எண்ணக்கூட முடியாத அளவில் நிறைய குட்டி குட்டிகளாக நீர்க்கட்டிகள் வந்து இருப்பது தான் pcos. இதுதான் வந்து ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேஷன். சரிங்க, இப்படி எனக்கு pcod இருக்குது, இல்லாட்டினா pcos இருக்குது, எப்படி நான் conceive ஆவது, அதை பற்றியான வீடியோ இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல pcod pcos இருந்துச்சுன்னா உங்களுடைய விட்டமின் டி அளவு வந்து குறைபாடு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த நீர்க்கட்டி தொந்தரவு இருக்கும் பெண்களுக்கு. அப்போ முதல்ல என்ன நீங்கள் செய்யணும், சன்லைட் உங்கள் உடம்புல படணும். அதே மாதிரி விட்டமின் டி ரிச் ஃபுட்டை வந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த விட்டமின் டியை சன்லைட்லேருந்து எப்படி பெறுறது அப்படின்னா, காலையில் எந்திரிச்சதும் ஒரு 6 to 7க்குள்ளே நீங்கள் வேக்கப் ஆயிடணும். நல்லா கோகோனட் ஆயிலில் வந்து நல்லா சூடுபட நல்லா ஒரு காய்ச்சல் காய்ச்சிடணும். வெது வெதுப்பான சூட்டில் வந்து உடல், தலை மற்றும் கை கால் எந்த பாகங்கள் வெளியில் தென்படுகிறதோ அந்த பாகங்களில் தேய்த்து நம்ம சன்லைட்டில் 5லிருந்து 7 நிமிடங்கள் வரைக்கும் நின்னாலே போதும். சன்லைட்டில் இருக்கிற அந்த விட்டமின் டி நம்ம உடலுக்கு டைரெக்டாகவே வந்துவிடும். அதே மாதிரி உணவுகளை பார்க்குறப்ப அப்படின்னா கால்சியம் தயிரில் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் வெற்றிலையில் வந்து இருக்குது. ஸோ டெய்லியும் ஒரு வெற்றிலை போடுவது மிக மிக சிறந்தது. அடுத்து இந்த கருமுட்டை வளர்ச்சிக்கு முதல்ல நாங்கள் என்ன பண்ணுறது, ஏன்னா எனக்கு நீர்க்கட்டி தொந்தரவு அதிகமாக இருக்குது. முதல்ல ஃப்ளாக் சீட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். சீட் சைக்கிளிங் கண்டிப்பாக நீர்க்கட்டி பிரச்சனை இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன சீட்ஸ் அப்படின்னா, பிஃபோர் ஓவுலேஷன் ஃப்ளாக் சீட்ஸு கண்டிப்பாக முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதோட சீட்டு பம்கின் சீட்ஸு ஃபாலோ பண்ணுங்கள். ஆஃப்டர் ஓவுலேஷன் சன்ஃப்ளவர் சீட்ஸ் மற்றும் செசாமி சீட்ஸ் இது இரண்டையுமே வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சீட் சைக்கிளிங் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. அதோடு மட்டுமல்லாமல் அவங்க என்கிட்ட கேட்ட, நம்ம ஃப்ரெண்ட் கேட்ட என்ன டவுட்டுனா, எனக்கு ஐயுஐ வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க சிஸ்டர், இதனால என்னுடைய ப்ரெக்னென்சி பாதிப்பு ஆகுமா, அது என்னோட பேபி தானே, எதுக்கு ஐயுஐ பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலையும் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எப்படி வந்து பேபி ஃபார்ம் ஆகும்னா, கருமுட்டை அந்த குழாய் வழியாக கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெறும். இதுதான் வந்து நம்மளுடைய ப்ரெக்னென்சி நடைவது. இப்போ உங்களுக்கு நீர்க்கட்டி இருப்பதனால் அந்த கருமுட்டை குழாயிலிருந்து வெளிவருகின்ற அந்த கருமுட்டை பார்த்திங்கன்னா தாமதமாகும். இதனால தான் உங்கள் ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த ஐயுஐங்கிறது என்னென்னா, உங்கள் கணவனுடைய சிமன் வந்து எடுத்துருவாங்க, ஸ்பெர்மை. அதை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் இருக்கிற ஸ்பெர்மை, குவாலிட்டியான மெச்சூர்டு ஸ்பெர்மை ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாக எடுத்து உங்கள் கர்ப்பப்பை வாய்க்கு அருகில் உங்கள் கருமுட்டை எந்த இடத்துல இருக்குதோ அதை அந்த லேப்ராஸ்கோப்பி பண்ணி பார்ப்பாங்க. அந்த இடத்துக்கு ரொம்ப பக்கத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அதில் இருக்கக்கூடிய விந்து கருமுட்டையுடன் இணைந்து விரைவிலேயே கருவாக மாறிவிடும். அதனால தான் ஐயுஐ வந்து பண்ண சொல்கிறது ஹாஸ்பிட்டலில். இது கண்டிப்பாக முறையில் வந்து அந்த அளவுக்கு ஒரு எக்கனாமிக்கல் வந்து ப்ராப்ளமாக இருக்காது. வித்தின் 30,000 to 40,000 தான் இருக்கும். அதே நேரத்தில் இது ஒரு இயற்கை முறை சார்ந்த ஒரு கருத்தரித்த முறை தான். ஏன்னா உங்கள் கணவருடைய ஸ்பெர்மை எடுத்து உங்களுடைய கர்ப்பப்பையில் தான் பதிதல் நடைபெறுது. ஸோ இதை நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஆல்ரெடி இருந்த ஒரு மெத்தட் தான். இது நிறைய ஜென்ரேஷன் இப்போ நியூவாக வந்த மெத்தடில் நிறைய இன்ஜெக்ஷன் ஹார்மோனல் எடுக்கணுங்கிற எந்த அவசியமே கிடையாது. ஸோ நீர்க்கட்டி தொந்தரவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தாராளமாக சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஐயுஐ வந்து ஹாஸ்பிட்டலில் சஜஷன் பண்ணுறாங்கன்னா தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எந்த ப்ராப்ளமே வந்து கிடையாது. அது உங்களுடைய ப்ரெக்னென்சி தான். உங்களுடைய கரு கண்டிப்பான முறையில் ஆரோக்கியமான கருவாக இருக்கும். அதே நேரத்தில் மென்சஸ் ஆன முதல் 2 மாதங்கள் கட்டாயமாக மலைவேம்பு சாறை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். காலையில் வெறும் வயிற்றில் மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த டிப்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக விரைவிலேயே நீங்களும் குழந்தைக்கு பெறும் வாய்ப்பு அதிகரிக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கு வேண்டும் என்பதை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.